தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 1. சரியான விடை சரியான பதில் 1. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 2. சரியான விடை சரியான பதில் 2. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 3. சரியான விடை சரியான பதில் 3. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 4. சரியான விடை சரியான பதில் 4. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 5. சரியான விடை சரியான பதில் 5. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 6. சரியான விடை சரியான பதில் 6. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 7. சரியான விடை சரியான பதில் 7. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 8. சரியான விடை சரியான பதில் 8. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 9. சரியான விடை சரியான பதில் 9. தேசிய சின்னங்கள் வினாடி வினா பற்றிய போலி கேள்வி 10. சரியான விடை சரியான பதில் 10. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.